கஷ்டத்தால தன்னோட பையனுக்கு ஒருவேளை சோறு கூட போட முடியாத அப்பா தன்னுடைய பையனை அனாதை ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் அனாதை பையனை சேர்த்து விட்டுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே ஒரு பணக்காரன் வந்து இந்த இடம் என்னோடது, ஒழுங்கா ஆசிரமத்தை காலி பண்ணுங்கன்னு மிரட்ட ஆரம்பிக்கிறான். அந்த ஆசிரமத்தை நடத்திட்டு வந்த வயசானவரும் என்ன பண்றதுன்னு தெரியாம அன்னைக்கு நைட்டே அந்த பணக்கார வீட்டுக்கு போய் அவனை கொலை பண்ணிடுறாரு. புதுசா சேர்ந்த பையனும் அதை பார்த்துறான். அந்த பெரியவரும் நான் தப்பு பண்ணிட்டேன், நான் போய் ஜெயில சரண்டராக போறேன்னு சொல்ல அந்த சின்ன பையனும் நீங்க மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா ஆசிரமத்துல இருக்க ஐம்பது அறுபது குழந்தைங்களும் மறுபடியும் அனாதை ஆயிடுவாங்க, அதனால நான் சொல்றபடி நீங்க கேளுங்கன்னு சொல்லிடுறான். அந்த கொலை பண்ண கத்தியை இவன் வாங்கிட்டு வாட்ச்மேன் கண்ணில் படுற மாதிரி ஓடிடுறான். அடுத்த நாள் போலீஸும் வந்து விசாரிக்கிறாங்க. இந்த சின்ன பையனும் இருந்துகிட்டு எங்க அண்ணன் தான் சார் நாங்களாம் நல்லா இருக்கணும்னு இதை பண்ணிட்டான்னு சொல்ல போலீஸ்காரரும் பெரியவர்கிட்ட இவங்க சேரும்போதே ட்வின்ஸா தான் சேர்ந்தாங்களான்னு கேட்கறாரு. ஆசிரமத்தை நடத்துற பெரியவரும் ஆமான்னு சொல்ல போலீஸ்காரரும் சரி குற்றவாளியை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் இந்த பையனும் தினமும் தன்னை விட்டுட்டு போன அப்பா வருவாருன்னு வாசல்லே காத்துட்டு இருக்கான். ஒரு நாள் எல்லா குழந்தைகளையும் ஆசிரமத்துல இருந்து கோயிலுக்கு கூட்டிட்டு போனப்ப அவங்க அப்பா குரல் கேட்கவும் போய் பார்க்கறான். பார்த்தா அவங்க அப்பா பைத்தியம் பிடிச்சிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அந்த பையன் எப்படி இருந்த தன்னோட அப்பா இப்படி ஆயிட்டாருன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவர் கையில இருந்த காசெல்லாம் கீழே சிதறிடுது. அதை எடுக்கலான்னு போறப்ப பையன் கண்ணு முன்னாடியே லாரி அடிபட்டு செத்து போயிடுறாரு.